நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் மருத்துவமனைகளிலிருந்து வேலை செய்யறதுக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் அன்பு hospital. இந்த நிறுவனம் ராசிபுரத்தில் அமைஞ்சிருக்கு. நர்சிங் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பிஎஸ்சி, டிப்ளமோ, ஏஎன்எம், ஜிஎன்எம் படித்த நர்சிங் அனுபவம் உள்ள ஆண்கள் பெண்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்தது பில்டிங் ஸ்டாஃப் கேட்டிருக்காங்க. மருத்துவமனை பில்டிங்கில் அனுபவம் உள்ள ஆண்கள் பெண்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9363015955 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது சரஸ்வதி மல்டி ஸ்பெஷாலிட்டி hospital. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு ஐசியூ நர்சஸ் மற்றும் நர்சஸ் இன்சார்ஜஸ் கேட்டிருக்காங்க. 3லேருந்து 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக ஜிஎன்எம், பிஎஸ்சி, பிபிஎஸ்சி நர்சிங் படிச்சிருக்கணும். இந்த மருத்துவமனை மடிப்பாக்கம் சென்னையில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா 9790785916 அல்லது 9940499142 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு சேல்ஸ் மேனேஜர் மற்றும் பிரான்ச் மேனேஜர் கேட்டிருக்காங்க. 3லேருந்து 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ்க்கு 1லேருந்து 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டாக்டர்ஸ், பிடிஎஸ் மற்றும் சர்டிஃபிகேட் இன் காஸ்மாலஜி முடிச்சிருக்கணும். Staff nurse, BSc in OT nursing முடிச்சிருக்கணும். ஃப்ரெஷரும் விண்ணப்பிக்கலாம். கஸ்டமர் கேர் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. 2 வருஷம் சேல்ஸ் ஃபீல்டில் அனுபவம் கேட்டிருக்காங்க. மதுரை, திருநெல்வேலி, கோயம்புத்தூர், தஞ்சாவூர், சென்னை, திருவள்ளூர், பெங்களூர் இந்த இடத்துலலாம் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா 8123307607 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் மருத்துவமனை என்ஆர்ஜி ஸ்பெஷாலிட்டி hospital ராமாபுரம் சென்னையில் அமைஞ்சிருக்கு. நர்சஸ் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பிஎஸ்சி, டிஜிஎன்எம், ஏஎன்எம் படிச்சவங்க கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9840365247 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது எம்பிகே hospital தஞ்சாவூரில் அமைஞ்சிருக்கு. ஃபார்மசி கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக B pharma, diploma pharma, any degree முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 4 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. ரிசப்ஷனிஸ்ட்டுக்கு எனி டிகிரி மினிமம் 3 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க.
நர்சிங்க்கு கல்வி தகுதியாக பிஎஸ்சி, டிஜிஎன்எம், டிபிஎன், ஓடி டெக் இந்த கல்வி தகுதி கேட்டிருக்காங்க. 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. டயாலிசிஸ் டெக்னீஷியனுக்கு டிப்ளமோ இன் டயாலிசிஸ் டெக்னீஷியன் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. அக்கௌண்டண்ட்டுக்கு எனி டிகிரி டேலி நாலேஜோட 2 வருஷம் அனுபவம் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு 9659040852 அல்லது 9488634933 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது எஸ்எம்வி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி hospital. இந்த நிறுவனத்திற்கு ஆப்ஸ்டெட்ரிக்ஸ் அண்ட் கைனகாலஜிஸ்ட் கேட்டிருக்காங்க. Emergency medicine, general physician, orthopaedician, general surgeon, paediatrician இந்த பதவிகளுக்கெல்லாம் வேலைக்கு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மருத்துவமனை பாண்டிச்சேரியில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா 8122239569 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது வெஸ்ட்மெட் hospital. இந்த நிறுவனம் பாண்டிச்சேரியில் அமைஞ்சிருக்கு. Duty medical officer, staff nurse, OT technician, pharmacist, field marketing member, front desk executive, patient coordinator, part time job இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. Insurance executive, lab technician, X-ray technician, electrician, plumbing மற்றும் ஹவுஸ் மெயின்டெனன்ஸ்க்காக கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா 9597359999 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் அருணா கிளினிக்கல் லேபரேட்டரி மற்றும் எக்ஸ்ரே பாண்டிச்சேரியில் அமைஞ்சிருக்கு. Lab technician, receptionist, telecaller, office boy கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9791477711 அல்லது 8220099998 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் மருத்துவமனைக்கு ரீஜனல் பிஸ்னஸ் மேனேஜர் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பேச்சுலர் இன் பார்மா இல்லாட்டி எனி டிகிரி முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. 40 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். நல்ல சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு 9600075354 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது Vijay super speciality hospital and cancer centre. இந்த நிறுவனம் தருமபுரியில் அமைஞ்சிருக்கு. ஸ்டாஃப் நர்ஸ் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக பிஎஸ்சி மற்றும் டிப்ளமோ நர்சிங் அல்லது ஏஎன்எம் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. ஃப்ரெஷர் மற்றும் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. என்னென்ன டிபார்ட்மெண்ட்டில் வேலை இருக்குன்னா medical and surgical ward, ICU, OPD, operation theatre, dialysis, emergency மற்றும் கேஷுவாலிட்டியில் வேலைவாய்ப்பு இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா 9150751668 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஈஸ்ட் கோஸ்ட் hospital. இந்த நிறுவனம் ஸ்டாஃப் நர்ஸ் கேட்டிருக்காங்க. 1லேருந்து 2 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. 12,000 சம்பளம், உங்களுக்கு உணவு மற்றும் தங்குமிடம் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. மேலும் தகவல் தெரிஞ்சுக்க ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா 8489818001 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது மெட்ப்ளஸ். இந்த நிறுவனத்திற்கு ஐடி எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. ஒரு வருட அனுபவம், திருச்சியில் வேலை செய்கிற மாதிரி வரும். 20லேருந்து 30 வயதுக்குள்ளே இருக்கணும். 20,000 சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9150086653 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம், மும்பையை சார்ந்த மருந்து தயாரிக்கும் நிறுவனத்திற்கு மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவாக பணிபுரிய ஒரு வாய்ப்பு தராங்க. கல்வி தகுதியை 10ஆம் வகுப்பு இல்லாட்டி அதுக்கு மேலே படிச்சிருக்கணும். 25லேருந்து 55 வயதுக்குள்ளே இருக்கணும். 13,850லேருந்து 17,200 வரைக்கும் உங்களுக்கு சம்பளம் தர்றாங்க. ட்ராவல் அலவன்ஸாக 6,250 ரூபா கொடுக்குறாங்க. டூ வீலர் கட்டாயமாக வேணும்னு சொல்லியிருக்காங்க. தஞ்சாவூர், திண்டுக்கல், தேனி, காரைக்குடி, திருச்சி, பரமக்குடி, மதுரை, கும்பகோணம், தேவக்கோட்டை இந்த இடத்துலலாம் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9487121682 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது காவேரி ஹாஸ்பிட்டலுக்கு hepatologist, ICU anaesthetist, medical gastroenterologist, MS general surgeon, duty medical officer கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 7538867887 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது சரவணா hospital. இந்த ஹாஸ்பிட்டலுக்கு அசிஸ்டன்ட் நர்சிங் சூப்பரண்டென்ட் கேட்டிருக்காங்க. கல்வி தகுதியாக எம்எஸ்சி இல்லாட்டி பிஎஸ்சி இல்லாட்டி டிஜிஎன்எம் முடித்தவங்க கேட்டிருக்காங்க. எம்எஸ்சிக்கு 5 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. பிஎஸ்சி மற்றும் டிஜிஎன்எம்முக்கு 10 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. சீனியர் ஸ்டாஃப் நர்ஸுக்கு எம்எஸ்சி, பிஎஸ்சி இல்லாட்டி டிஜிஎன்எம் முடித்தவங்க கேட்டிருக்காங்க. எம்எஸ்சிக்கு 2 வருஷம் அனுபவம், டிஜிஎன்எம் மற்றும் பிஎஸ்சிக்கு 4 வருட அனுபவம் கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா 9952173589 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது உதயா ஸ்கேன்ஸ். இந்த நிறுவனம் கூடலூரில் அமைச்சிருக்கு. ரேடியோகிராஃபர் மற்றும் CT technician, staff nurse, medical transcription மற்றும் டைப்பிஸ்ட் கேட்டிருக்காங்க. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா 9443038733 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே தமிழ்நாட்டில் ஒரு சில மாவட்டத்திலிருந்து தனியார் மருத்துவமனைகளிலிருந்து வந்திருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு. அந்தந்த மருத்துவமனையோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. மேலும் இது போல் வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.